ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பிக் பாஸில் நாலு பேர் உள்ளே போக போகிறாங்க வைல்ட் கார்டு என்ட்ரியாக. அவங்க நாலு பேருமே நல்லா சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பலாம் நம்ம. ஏன்னா அவங்க அனல் தெறிக்கிற மாதிரி தான் பேச்சு எல்லாமே இருக்குது. எப்போவுமே பார்த்தீங்கன்னா பேச்சு நல்லா பேசுவாங்க, உள்ளே போய் ஒன்றுமே இல்லாத மாதிரி தான் இருக்கும். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். ஏன்னா ரெ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இதில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே உள்ளே போகிறாங்க. இது வரைக்குமே நம்ம சீசன் பார்த்த வரைக்கும் ரெண்டு பேரும் கப்பலாக போய் பார்த்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து கப்பலாக உள்ளே போகிறாங்க. பிக் பாஸும் சொல்லியிருக்காரு, இதுக்கப்புறம் தான் அனல் பறக்க இருக்கும் கேம்ஸ் எல்லாமே, அதனால் நீங்கள் வந்து இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் வந்து அவரே சொல்லியிருந்தார். அதே மாதிரி இப்போ இவங்களும் உள்ளே போகிறாங்க. இதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் வீடே வந்து தெறிக்க விடும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சீசனில் வந்து இது வரைக்கும் எதுவுமே நல்லா இல்லை மாதிரி தான் எல்லாருமே பேசிகிட்ருக்கோம். இவங்க உள்ளே போயாத நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். விஜய் சேதுபதி சார் சார்கிட்ட எல்லாருமே பேசிட்டு தான் போகிறாங்க. இந்த மாதிரி நான் அப்படி செய்வேன், நான் இப்படி செய்வேன், நான் இதை பண்ண போகிறேன், நான் அதை பண்ண போகிறேன், நான் கிளாஸ் எடுக்க போகிறேன், உள்ளே போய் கிழிக்க போகிறேன், அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் உள்ளே போனால் தான் அவங்களோட நிலமை என்ன அப்படின்னு தெரியும். இவங்க நாலு பேரும் சேர்ந்து அங்கே இருக்கிற ஃபுல்லாத்தி ஃபுல்லாக ஃபுல்லாத்தையும் வந்து டார்கெட் பண்ணி பண்ணாங்க அப்படின்னா அவங்க வச்சு இவங்கள செஞ்சுருவாங்களா, இந்த நாலு பேர் அவங்கள வச்சு செய்ய போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இல்லை குரூப்பிசம் மாதிரி இவங்க குரூப் கூட போய் ஜாயிண்ட் ஆகுறாங்களா, இல்லை இவங்க சிங்கிளாக இருந்து விளையாட போகிறாங்களா அப்படின்னாலும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்த்தாகணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் கேம் நல்லா விளையாடணும். இந்த மாதிரி கத்த கத்தன்னு கத் கத்திக்கிட்டு இருக்காமல் ஒழுங்காக எடுத்துகிட்டு போனால் நம்ம எல்லாருமே பார்ப்போம். இப்போ போன வாரம் ஃபுல்லாகவே கத்தனை கத்தில் காதில் ரத்தம் வர்றது தான் ஒரே குறையாக இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்குள்ள என்ன பேசுகிறாங்கன்னே தெரியல. நம்மளே நம்ம டிவி பார்க்கும்போது ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது, அவங்க என்ன மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கன்னு. நல்லபடியாக நாலு பேரும் உள்ளே போயிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்களோட ஆட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.